நாம் வந்து அன்னோன் பிஸ்னஸ்க்குள்ளே நம்ம போயிருக்கோமான்னா போயிருக்கோம். நம்ம வந்து ரொம்ப வெரி வெரி என்டர்பிரைசிங் கம்யூனிட்டின்னா நம்ம தான். நம்ம போய் மலேசியாவில் இறங்குன அன்னைக்கு நமக்கு let mining தெரியுமா? Let mining முதல் முதல்ல பண்ண செட்டியார், நம்ம முதல் முதல்ல பண்ணது செட்டியாருங்கிறாங்க இன் மலேசியா. அதனால் let மைனிங்க்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கோம். ரப்பர் எஸ்டேட் நமக்கு தெரியுமா? நம்ம ஊரில் ரப்பர் எஸ்டேட் இருக்கா? ரப்பர் எஸ்டேட்டுக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கோம். நமக்கு ரப்பருடைய ஈல்டு என்னன்னு தெரியும், என்ன விலைன்னு தெரியும். அந்த காலத்தில் பர்மாவில் வியாபாரம் பண்ணவங்க யாராவது இருந்தால், பழைய தபால்கள் வீட்டில் இருந்தால் படித்து பாருங்கள். நான் எங்கள் ஐயா பர்மாவில் வியாபாரம் பண்ணவங்க, அவங்க தபால்லாம் படிச்சிருக்கேன். முதல் வாசகம் கடவுள் வாழ்த்து, ரெண்டாவது வாசகம் நெல் விலை எப்படி இருக்கிறது. நாம் வந்து ஃபைனான்ஸ் தான் பண்ணோம், ஆனால் அதற்கு வட்டியாக நெல்லை வாங்கியிருக்கோம். அந்த நெல்லை நம்ம வியாபாரம் பண்ணியிருக்கோம். So you started two businesses, not only financing. அப்போ நெல்லை வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணுறது எப்படி, அந்த நெல்லை அரிசி ஆக்குறது எப்படி, எல்லா வேலையும் நம்ம பண்ணியிருக்கோம். அதனால் we have been a very enterprising community. நமக்கு அக்ரிகல்ச்சர்லேயும் வந்து ரொம்ப நாலேஜ் இருந்திருக்கு.